ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையை வந்து வளமாக்கும் வெற்றிலை பரிகாரம் எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். பொதுவாக நாம் எந்த தெய்வத்தை வழிபாடுவதாக இருந்தாலும் வந்து அந்த தெய்வத்துக்கு வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய் போன்றவற்றை நாம் வைத்துத்தான் சமர்ப்பித்ததுக்கு பிறகு தான் நம்ம வழிபாடு செய்வோம். இந்த பொருட்கள் அனைத்தும் தெய்வங்களுக்கு பொதுவான ஒன்றாகவே கருதப்படுகிறது. அதில் இருக்கக்கூடிய வெற்றிலை என்பது வெற்றிலைகளை வந்து தரக்கூடிய இலை என்று கூறப்படுகிறது. மேலும் இந்த வெற்றிலையில் வந்து பல மருத்துவ குணங்கள் இருப்பது போல மகத்துவ குணமும் இருக்கிறது. வெற்றிலையை வைத்து பல பரிகாரங்கள் இருந்தாலும் நாம் நினைத்த காரியம் வந்து நிறைவேறுவதற்கும் கோரிக்கைகள் நிறைவேற்றுவதற்கும் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரத்தை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். முதல்ல நாம் நினைத்த காரியம் நிறைவேற வேண்டும் என்றால் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் விலக வேண்டும். அப்படி வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் விலகுவதற்கு வெற்றிலையை வந்து தோரணமாக நம் வீட்டு நிலை வாசல்ல வந்து கட்ட வேண்டும். பொதுவாகவே வந்து மாவிலை தான் தோரணம் கட்டுவோம். அதே போலவே வந்து வெற்றிலையும் நாம் தோரணம் கட்டும் பொழுது அந்த நம் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் நீங்கக்கூடியதாக திகழ்கிறது. வெற்றிலை வாடியவுடன் வந்து அதை எடுத்து கால்படாத இடத்துல வந்து போட்டுவிட்டு புதிதாக வெற்றிலையை வந்து தோரணமாக கட்டலாம். அடுத்ததாக நாம் எடுக்கும் முயற்சி வெற்றி அடையுமா அடையாதா என்பதை வந்து தெரிந்து கொள்வதற்காக செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை பற்றி தான் நாம் அடுத்ததாக பார்ப்போம். ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அருகில் இருக்கக்கூடிய கடைக்கு சென்று 10 ரூபாய்க்கு வெற்றிலையை வாங்க வேண்டும். வீட்டில் வந்து அந்த வெற்றிலையை எண்ணி பாருங்கள். அது ஒற்றைப்படையில் வந்தால் நாம் நினைத்த காரியம் நினைத்தபடி நடக்கும் அப்படின்னு சொல்லி அர்த்தம். இரட்டைப்படையில் வந்தால் அந்த காரியம் வந்து நடைபெறுவதில் கொஞ்சம் தடைகள் உண்டாகும் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஒற்றைப்படை வந்து விட்டால் அதில் நல்ல வெற்றிலையாக வந்து பார்த்து ஒரு வெற்றிலையை எடுத்து அதில் 3 மிளகை வைத்து கட்டி பூஜை அறையில் வந்து குலதெய்வத்திற்கு முன்பாக வைத்து விடுங்கள். 3 நாட்கள் கழித்து அதை வந்து கால்படாத இடத்துல போட்டு விட வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் நாம் நினைத்த காரியத்தில் எந்தவித தடைகளுமே இல்லாமல் வெற்றிகரமாக நடந்துவிடும். அடுத்ததாக நாம வைக்கும் கோரிக்கைகள் வெற்றி அடைவதற்கு செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை பற்றி பார்க்கலாம். ஒரு வெற்றிலையை வந்து எடுத்து தண்ணீரை ஊற்றி சுத்தம் செய்து கொள்ளுங்கள். பிறகு ஈரமில்லாத அதை துடைத்து கொள்ளுங்கள். அதில் சிறிதளவு பச்சை கைப்புறத்தை வைத்து அந்த பச்சை கைப்புறத்திற்கு மேலாக வந்து ஒரே ஒரு சொட்டு சுத்தமான தேங்காய் எண்ணெயை விடுங்கள். பிறகு அதை பற்றி வைக்க வேண்டும். பற்றி வச்சதுக்கு பிறகு அதுக்கு முழுமையாக எரிந்து முடியும் வரை வந்து கோரிக்கையை நாம் மனதில் இருக்கிறதோ அந்த எந்த கோரிக்கை இருக்கிறதோ அதை நாம் வந்து திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இப்படி தினமும் செய்து வந்தோம் என்று சொன்னால் விரைவில் நாம் வைத்த கோரிக்கை வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. வெற்றிலையை வைத்து பல காரியங்கள் இருந்தாலும் நம்மளுடைய வாழ்க்கைக்கு முக்கியமான தேவைப்படக்கூடிய இந்த எளிமையான 3 பரிகாரங்களை முழு நம்பிக்கையுடன் வந்து செய்பவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவோடு உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.